Om Sairam. என் அன்பு குழந்தையே, தேவையற்ற சிந்தனைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காதே. உனக்கே நீயாக கேள்வி கேட்டால் யாருக்கும் நீ பதில் சொல்ல வேண்டிய அவசியமே இருக்காது. ஏன்னா இங்கு ஒவ்வொருவரும் வேறு வேறு மாதிரி இருக்கிறார்கள், இருப்பார்கள். அதில் நீ யார் என்பதை உன் மனசு முதல்ல தெரிஞ்சுக்கிடணும். உன்னை நீ புரிஞ்சுக்கிடணும். அப்பத்தான் எது நல்லது எது கெட்டதுன்னு நீ புரிஞ்சுக்குவ. எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டு கொடுக்காத சிலரை சம்பாதிச்சு வச்சுக்கோ. அப்பத்தான் உன்னுடைய வாழ்க்கை மிக அழகாக இருக்கும். எல்லாவற்றையும் சகித்து கொண்டு வாழ்வது வாழ்க்கை அல்ல, நல்லா தெரிஞ்சுக்கோ. சின்ன சின்ன சந்தோஷங்களை உன் குடும்பத்தோடு உன் வாழ்க்கை துணையோடு ரசித்து கொண்டு வாழ்வது தான் வாழ்க்கை. உன் சாயி சொல்வதை கேட்டுக்கோ. இன்னும் இரண்டு நாளில் உன்னுடைய விருப்பங்கள் நிறைவேறப் போகிறது. இரண்டு நல்ல செய்திகள் உன்னை தேடி வரப்போகிறது, உன்னை மகிழ்விக்கப் போகிறது. இருபத்தைந்து இரண்டு இருபத்தி ஐந்தில் உனக்கானதை நடத்தி கொடுக்கப் போகிறேன். நீ எதை எதிர்பார்த்தாயோ அதை நடத்தி காண்பிக்கப் போகிறேன். அந்த நாள் உனக்கு நல்ல நாளாக இருக்கும். நிச்சயமாக இந்த சாயிக்கு நன்றி சொல்ல வருவாய். அந்த நன்றியை கூட நான் எதிர்பார்க்கிறேன். ஏன்னா என் பிள்ளையின் மனமானது ரணப்பட்டு இருக்கிறது. அந்த ரணத்தை போக்கவே தக்க சமயத்தில் எது எந்த என் பிள்ளைக்கு தேவையோ அதை அதை நிறைவேற்றி தரப்போகிறேன். ஆனால் ஒன்று, உன் கூட இருக்கிறவர்கள், உன்னை சுற்றி இருக்கிறவங்கள் நிறைய பேர் நிறைய விதமாக இருப்பார்கள். எல்லோரும் நல்லவர்கள் என்று மட்டும் நினைக்காதே. நல்லவர்களும் இருப்பார்கள், கெட்டவர்களும் இருப்பார்கள், நல்லவர்கள் போல் நடிப்பவர்களும் இருப்பார்கள். பச்சோந்திகள் கூட்டத்தில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். ஏன் இங்கு பிறந்த எல்லோருமே பச்சோந்திகள் கூட்டத்திலும் இருப்பார்கள், பதம் பார்க்கும் கூட்டத்திலும் இருப்பார்கள். எல்லாத்தையும் கற்றுக்கிடணும், அனுபவத்தை தெரிஞ்சிக்கோ. பார்த்து பார்த்து பேசு, பார்த்து பார்த்து பழகு, பார்த்து பார்த்து எதையும் சொல்லு. யாரையும் விட்டு கொடுக்க வேணாம். ஆனால் எதை விட வேண்டுமோ அந்த வார்த்தையை நீ விட்டு விடு. ஏன்னா உன்னிடமே சிரிக்க சிரிக்க பேசி, இனிக்க இனிக்க பேசி, தேன் போல் பேசி அவர்கள் உன்னை விட மேல் தரத்தில் வர வேண்டுமென்று உன்னுடைய பதவியை பிடித்து கொள்வார்கள். பதவியை பறிக்க எந்த இடம் தேவையில்லை அவர்களுக்கு, எந்த இடமென்று அவர்களுக்கு தேவையில்லை. அது எந்த இடத்தினாலும் சரி. ஆசைப்படுகிறார்கள், அனுபவிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் அந்த இடம் பிடிப்பதற்கு உன்னிடம் இனிக்க இனிக்க பேசி உன்னை தள்ளிவிட்டு அதில் உட்காருவார்கள். ஆனால் திரும்பவும் சொல்கிறேன், நீ வெள்ளந்தி போல் இருந்து அவர்களிடம் அனைத்தையும் சொல்லிவிட்டு பின் ஏமாந்து போய் நிற்கிறாய்.
ஏமாந்ததால் உன் உடல் நலம் கெட்டு விட்டது. அவர்கள் அதையெல்லாம் கண்டுகொள்ள மாட்டார்கள். அதை எதிர்பார்த்திருப்பவர்கள் உன்னிடம் எப்படி எப்படி இருப்பார்கள்? உன்னை நல்ல விதமாக நினைத்திருந்தால் எனக்கு அந்த பதவியே வேண்டாம் என்று இருந்திருப்பார்கள். யோசிச்சுப்பார். நீ யோசிக்க மாட்டேங்கிறாய். ஆனாலும் என் பிள்ளையான உன்னிடம் எனக்கு மிகுந்த அளவு கடந்த பாசம் இருக்கிறது. எப்படி தெரியுமா? யார் மனதும் நோகக்கூடாது என்று நீ நினைக்கிறாய். அப்பாவித்தனமாகவும் இருக்கிறாய். யாரிடமும் எரிச்சல் பட்டு விடமாட்டாய். நல்ல குணம் உனக்கு. உன்னுடைய குணம் உயர்ந்தோங்கி நிற்கிறது. ஆனால் அவர்கள் பள்ளத்தில் இருக்கிறார்கள், படுகுழியில் இருக்கிறார்கள். அவர்களின் நிலைமை அவர்களுக்கு தெரியவே தெரியாது. தவறு செய்பவர்கள் தவறு செய்தாலும் அவர்களுக்கு தப்பென்று தெரியவே தெரியாது. இதுதான் உலக நடைமுறை. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முடிவும் ஒரு ஒரு அனுபவமாக இருக்கும். இதுதான் வாழ்க்கை. எதிர்பார்ப்போடு அனுபவம் படிப்பதுதான் வாழ்க்கை. என் வைரமே, வாழ்க்கையை வாழ தெரிஞ்சுக்கோ, புரிஞ்சு நடந்துக்கோ, சரியான பாதையில் செல், துணிச்சலோடு செல், தன்னம்பிக்கையோடு இரு, பொறுமையோடு இரு. எதை செய்ய வேண்டுமானாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய். ஒரு சில மருந்தால் சரியாகாத சில காயங்கள் நீ மறக்கக்கூடியதாக மறந்தால் சரியாகிவிடும். நீ மாறிவிட்டேன் என்பதை விட பல வழிகள் உன்னை மாற்றிவிட்டது என்பதுதான் உண்மை. கொஞ்சம் பொறுமையோடு இரு. சாயின் பிள்ளைகளாக இருந்தால் நம்பிக்கை இருக்கணும், பொறுமை இருக்கணும், முக்கியமாக தன்னம்பிக்கை மிக மிக அவசியம். நிச்சயமாக பக்குவப்பட்டு விடுவாய். பொறாமையோடு உன்னை சுற்றி இருப்பவர்கள் வாழ்க்கையை இழந்து விடுவார்கள். அது அவர்களுக்கு தெரியவில்லை. நீ அதை புரிய வைக்கவும் வேண்டாம். அவர்கள் வாழ்க்கை தொலைந்து போய்விடும். ஆனால் நாம் அதை பார்க்க ஆசைப்படவில்லை. அவர்களுக்கு எடுத்துச் சொல்லவும் தேவையில்லை என்பதைத்தான் உன் சாயி சொல்கிறேன். உனக்கு சரி என்பதை செய். அவர்கள் சரியில்லாததை செய்கிறார்களா? அவர்களிடம் போய் வேண்டாம், எதையும் சொல்ல வேண்டாம், சுட்டி காட்ட வேண்டாம். அவர்களுக்கு தெரியாது. தப்பான வழியில் செல்பவர்களுக்கு தப்பு எது என்று தெரியாது. தப்பு என்று தெரிந்தால் ஏன் அதில் அவர்கள் அந்த வழியில் செல்லப் போகிறார்கள்? குறுக்கு வழியில் செல்பவர்கள் எங்காவது அடிபட்டு விழத்தான் செய்வார்கள். அதுவும் பெரிய அடியாக இருக்கும், பலத்த அடியாக இருக்கும். வாழ்க்கையை பார்த்து பயப்படக்கூடாது. ஆனால் வாழ்க்கையில் நடப்பதை பார்த்து எப்படி இருக்கணும், எப்படி இருந்தால் நல்லது, எதை எதிர்த்து செய்யணும், எதை தைரியமாக செய்யணும், எதை பார்த்து பார்த்து செய்யணுன்ற பக்குவம் வரணும். என் பிள்ளையான உனக்கு என்னுடைய அறிவுரைகள் முழுவதையும் கேட்டால் நீ வாழ்க்கையில் பக்குவப்பட்டு விடுவாய்.
ஒரு சில மோசமான மனிதர்கள் உன்னை சுற்றி கொண்டுதான் இருப்பார்கள். மோசமான மனிதர்கள் இருந்தால்தான் வாழ்க்கை அழகாக இருக்கும். என்ன சாயி இப்படி சொல்கிறீர்கள் என்று மட்டும் கேட்காதே. மோசமான மனிதர்கள் செய்யும் தவறால் நீ பக்குவப்பட்டு விடுவாய். ஏன்னா ஒரு சில அனுபவத்தை நீ பெறுவாய். அப்போது காயப்படுவாய். அந்த காயமானது இப்படி இருக்கக்கூடாது என்ற பாடத்தை உனக்கு கற்றுக் கொடுக்கும். அதனால் தான் உன் சாயி சொல்கிறேன், நீ யாரையும் நம்பி வாழக்கூடாது, அண்டி வாழக்கூடாது. நீ நீயாக இருக்கணும். நீ மற்றவர்களை மதிக்க கற்றுக்கொள்ளணும். நீ எவ்வளவு உயர்ந்தவன் என்பதை மற்றவர்கள் தெரிஞ்சு கொள்ளணும். நீ நீயாக இல்லாத வரை பல வழிகள் உன்னை துரத்தி கொண்டுதான் இருக்கும். நல்லவனாக மட்டும்தான் இருக்கும். உன் குடும்பத்தோடு சந்தோஷமாக நிச்சயமாக இருப்பாய். ஏன்னா என் பிள்ளை என் பேச்சை கேட்கிறது. வாழ்க்கை எப்படி வாழ்வது என்பதை தெரிந்து கொண்டால் நீ நினைப்பது எல்லாமே நடந்துவிடும் நல்லதாக. நிச்சயமாக வரும் இருபத்தைந்து ரெண்டு இருபத்தி ஐந்தில் உன் வாழ்க்கை அழகாக மாறிவிடும். ஒரு அற்புதம் நடக்கும், அதிசயம் நடக்கும். உனக்கு சுக்கிர திசைதான், கவலையே படாதே. உன் சாய் இருக்க பயமே. யாரையும் நம்பி வாழக்கூடாது என்று நான் சொன்ன வார்த்தையை கேட்டு நீ அதன்படி நடந்தால் உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். தங்கமே, என் பிள்ளை நீ. என் பிள்ளை என் பேச்சை கேட்கும் என்று நான் நம்புகிறேன். நம்பிக்கை கொள்ளலாமா? ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.